என்ன இந்த மனுஷன் இன்னும் காணல? கடைக்கு போறேன்னு சொல்லிக்கிட்டு வந்தவ இன்னுமா ஆள் வரல? ஓ, சீக்கிரம் வந்தாவனா உள்ளதை போட்டுட்டு நம்மளும் கொஞ்ச நேரம் படுக்கலான்னு பார்த்தா போனவன் ஒரே போக்காவா போனான். ஷோ கடவுளே, ஃபோன் பண்ணாலும் எடுக்க மாட்டாரு. நீ எப்ப வரோன்னு தெரியலையே. காலையில சீக்கிரமா எழும்பியது, மாடு வாடு வேலைகளெல்லாம் பார்த்துட்டு கொஞ்ச நேரம் சீக்கிரத்துல படுக்கலான்னு பார்த்தா இவியல காணல. லட்சுமி அக்கா, ஏ லட்சுமி அக்கா. வா வசந்தி, என்ன இந்த நேரத்துல வந்திருக்கா? ஆமா லட்சுமி அக்கா, வெளியே போலான் இருந்தோம். அதான் இனி கொஞ்சம் வேண்டாம்னு நினச்சிட்டு பிள்ளை பரீட்சையெல்லாம் வருதா படிச்சுக்கிட்டு இருந்தா. ஏக்கா அது வந்து சரி என்னமோ கேட்கணும்னு வந்திருக்கே, கேளு. அதுக்கு எதுக்கு சுத்தி வளைச்சு திக்கி திணறியா என்ன? லட்சுமி அக்கா, ஏதாவது குழம்பு இருக்குன்னா கொஞ்சம் போல தாங்கலாம். உமாள்கிட்ட போய் கேட்டாங்க, ஒன்றும் இல்லைன்னு சொல்லிட்டா பார்த்துக்கிடுங்க. உங்ககிட்ட ஏதாவது குழம்பு இருக்குமா? இல்லையே வசந்தி, நேற்று மதியம் வச்ச மீன் குழம்பு கொஞ்சம் கிடக்கு, வேணுமா? ஏதாவது குழம்பு கொடுங்கக்கா. தோசை சுட்டு கொடுன்னு கேட்டாவ போய் பார்த்தா குழம்பு ஒன்றும் இல்லை பார்த்துக்கிடுங்க. உமா கிட்ட போனேன், உமாலாம் இல்லைன்னு சொல்லிட்டா. இரு வசந்தி, நான் எடுத்துக்கிட்டு வரேன். ஆ சரிக்கா, சீக்கிரமா வாங்கக்கா, தோசை சுடணும் பார்த்துக்கிடுங்க. இரு நான் வாரேன். இந்த உமாளுக்கு வீட்டுக்கு போனதுக்கு முதல்ல இங்கே வந்திருந்தா ஈஸியாக வாங்கிட்டு போயிருக்கலாம். எப்படியோ லட்சுமி அக்கா வீட்லயாவது இருந்தா. ராணி அக்கா வீட்டில் இல்லாதது எவ்வளோ பெரிய வேதனையா இருக்கு. யாரும் மிஸ் பண்றாவளோ இல்லையோ, ராணி அக்கா நான் ரொம்பவே மிஸ் பண்றேன். இந்தா வசந்தி. சரி, ரொம்ப நன்றிக்கா. வார என்னக்கா? வசந்தி, நான் ஒன்று சொல்லி என்னன்னு தப்பா நினைக்காதம்மா. அங்கங்கேயா குழம்பு குழம்புன்னு போறதுக்கு வீட்டில் ஒரு துவையல் அரைக்கலாம், இல்லைன்னா தக்காளி உள்ளி ஏதாவது போட்டு வதக்கி ஒரு குழம்பு மாதிரி வைக்கலாம். எதுக்கு வீடு வீடா போகணும் சொல்லு? இல்லக்கா, சாதம் நான் போக மாட்டேன். இன்னைக்கு அர்ஜென்ட்னு கேட்டவ பாருங்க, அதுக்கு தான். இல்லை வசந்தி, என்னதான் அர்ஜென்டா இருந்தாலும் இங்க பாரு, நீ உமாவுங்க வீட்டுக்கு அங்க இங்கெல்லாம் அலைஞ்சிட்டு திரியதுக்கு வீட்டிலேயே வச்சிருக்கலாமேன்னு தான் சொல்லி, வேற ஒன்றும் இல்லை. ஆ சரிக்கா சரி. இந்த நேரத்துள்ள இத்து போன குழம்ப கொடுத்துட்டு ஃப்ரீ அட்வைஸு. ச்சே, இனியெல்லாம் இவிய வீட்டுக்கு குழம்பு கிளம்புன்னு வரக்கூடாதப்பா. என்னத்த சொல்லிட்டாவ? என்னதான் சொன்னாலும் இவ திருந்த போறது கிடையாது. அப்படி குழம்பு வீட்டில் வைக்காம சேர்த்து என்ன சொர்க்கத்தையா கட்ட போறா? செலவாயிரம்னு பாதி வருத்தம், வேலை செய்யறதுக்கு பாதி வருத்தம். இப்படிலாம் இருந்தா பொம்பளை எப்படிதான் பழைக்க போறாளோ தெரியல. பாட்டி ஏன்ப்பா இங்க வராம அத்தைக்கு வீட்லயும் இருக்காங்க?
தெரியலை மக்களே, நானும் கூப்பிட்டு பார்த்துட்டேன். அப்புறமா வரேன் அப்புறமா வரேன்னு தான் அம்மா சொல்லியாவ. வருவாவ. எங்க போனா உங்க அம்மா? இன்னும் காணல. ஒரு துவாசையும் குழம்பையும் எடுத்துட்டு வர்றதுக்கு எவ்வளோ நேரம் பாரு. வசந்தி, ஏ வசந்தி!
ஏ என்னங்க, இந்த வாரேன் வாரேன் வாரேன். என்னங்க எதுக்கு கத்திக்கிட்டு இருக்கிறிய? சாப்பாடு ரெடி பண்ணண்டாமா?
எட்டி நீ சாப்பாடு ரெடி பண்றேன்னு உள்ள போயே முக்கால் மணி நேரம் ஆகுது. ரெண்டு தோசையும் சட்னியும் வச்சு கொடுக்க இந்த பிள்ளைக்கு எவ்வளவு நேரண்டி ஆயிரும்?
எல்லாம் இருந்த இடத்துல இருந்து சொல்றதுக்கு ஈஸியாக தான் இருக்கும். அடுப்பங்கரையில் வந்து பாருங்க, மாவை கலக்கணும், அதுக்கு உப்பு போடணும், பதம் பார்க்கணும், தோசைகள் அடுப்பில் வைக்கணும், அதை சூடாச்சாணி பார்க்கணும், எண்ணெய் தடவணும், தோசை ஊற்றணும். அப்பா எவ்வளோ வேலை! இதை விடதுக்கு குழம்பு வைக்கணும், அதான் பெரிய வேலை.
சரி சரி, ரொம்ப நீட்டாத. குழம்பு வச்சிட்டியா எப்படி? பிள்ளை பசிக்குதுன்னு எப்பவே சொல்லுச்சு.
ஆத்திரத்துக்கு குழம்பு வை கேட்ட உடனே கிடைக்குமா?
என்னது?
இல்லை, அவசரத்துக்கு குழம்பு வைன்னு சொன்னா உடனே குழம்பு வந்துருமா? அதான் ஒரு கொஞ்சம் மீன் குழம்பு கிடக்கு, அதை வச்சு சாப்பிட்றீங்களா?
மீன் குழம்பு எங்களுக்கு வேண்டாம், சட்னியும் ஏதாவது வை. சும்மா தோசை மீன் குழம்பு வச்சு தரா, நீ போ.
எங்க தக்காளி சட்னி வைக்கணும், தக்காளி வீட்டில் இல்லை, கிலோ 35 ரூபாயா?
தேங்காய் சட்னி வை போ.
தேங்காயே வீட்டில் இல்லை. என்னங்க ஈஸியாக சொல்லிட்டு இருக்கிறீங்க? அதான் மீன் குழம்பு கிடக்குன்னு சொல்லி அதை வச்சு நீங்கள் ஒரு நாள் அட்ஜஸ்ட் பண்ணுங்க. அம்மா வேர்க்கடலை இருந்துச்சு இல்லையாம்மா, அதை வச்சு சட்னி வைங்க. என்ன ஷியானா, நீயுமா உங்க அப்பா கூட சேர்ந்து ஏற்றி விட்டுட்டு இருக்கா?
போ, வேர்க்கடலை சட்னி வை. நீ வேணா மீன் குழம்பு வச்சு சாப்பிடு, எங்களுக்கு வேண்டாம்.
எங்க தோசையும் மீன் குழம்பு தாங்க சூப்பர் காம்பினேஷன், சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும்.
அந்த சூப்பர் காம்பினேஷனை நீயே சாப்பிட்டுக்கிட்டு எங்களுக்கு சட்னி வச்சு கொடு. அதுவும் பிள்ளை கேட்ட வேர்க்கடலை சட்னி.
அட கோம்ப மனசா, நான் இதுக்கா வீடு வீடா அலைஞ்சு குழம்பு வாங்கிட்டு வந்தேன். ச்சே, சரி ஏதாவது பேசி பார்ப்போம். எங்க உமாள்கிட்ட பால் வாங்கி வச்சேன்னு கேட்கலான்னு போயிருந்தேன் பத்தியலா? வீட்டில் சமைக்காம கடையில் ஹோட்டல்லேருந்து புரோட்டா வாங்கிறதுக்கு செல்வாட்ட சொல்லியிருக்கியா. நான் போகிறேன், அவனும் புரோட்டா வாங்க போயிருக்கான்.
சரி, இப்போ அதுக்கு என்ன? அவளுக்கு வியானம் சாப்பிடணும் போல இருந்திருக்கான், வீட்டுக்காரன்ட்ட கேட்டிருப்பான், அவன் வாங்க போயிருப்பான். அதுல உனக்கு என்ன பிரச்சனை? ம்,
பாத்தியலா, உமாளுக வீட்டுக்காரன் அவ கேட்ட உடனே எல்லாம் வாங்கி கொடுக்கான். ஆனால் நீங்கள் நான் வச்ச மீன் குழம்ப கூட வேண்டாம், சட்னி தான் வேணும், அதிலே வேர்க்கடலை சட்னி தான் வேணும்னு ரெண்டு பேரும் நிற்கிறிய.
அவன் அவளுக்கு வாங்கி குடிக்கிறதுக்கு நாங்க வேர்க்கடலை சட்னி தான் வேணும்னு சொன்னதுக்கு என்னட்டி சம்மந்தம் இருக்கு? ரெண்டே என்ன ஜாயின் பண்ணி பாக்கியா?
எல்லா சம்மந்தமும் இருக்கு. இருந்தாலும் நம்ம வாங்க போகிறோமே, அண்ணனுக்கு வீட்டில் ஒரு வாட்டி கேட்போமா எடுப்போமான்னு ஒன்றும் இல்லை பாருங்களா உங்கள் தம்பிக்கும். ம்,
இங்க பாரு, எதையாவது பேசிக்கிட்டு நேரத்தை ஓட்டிக்கிட்டு இருக்காத பாத்துக்க. பிள்ளை பசிக்குதுன்னு சொல்லிட்டு எவ்வளவு நேரண்டி ஆகுது? போட்டி போய் சமையல விரட்டி.
சரியான கோம்ப மனுஷன்ப்பா. ம், நான் என்னத்த சொல்லிட்டு இருக்கேன், அவ என்னத்த சொல்லியாவ? அம்மா ரெண்டு தோசை. இரு இரு வாரேன்.
சீக்கிரமா இங்க தோசை சுட்டு வந்துட்டு இருக்கான்னு பாத்துக்க. ஒரு வேலையும் ஒழுங்கா செய்யறது கிடையாது. இதுல ஊரு கதை உலக கதை வந்து பேசிக்கிட்டு நிக்கியா. இப்ப எடுத்துட்டு வந்துடுவோம் மக்களே. என்ன?
ஆ சரிப்பா.
சுபி, நாங்க இல்லைன்னா நீங்கெல்லாம் மேல வந்து மொட்டை மாடியில் என்னைக்கா தூங்கி இருக்கிறீங்களா?
இல்லக்கா, நீங்க வந்ததாலதான் நாங்களே மேல வந்தது. இல்லைன்னா எங்க அப்பா விடவே மாட்டாவ.
ஆனா நல்லாதான் இருக்குல்ல, பக்கத்து வீட்டுல யாருமே மேல படுக்கல பாரு.
ஏக்கா, இப்ப சோபிய கீழே போய் வைக்கட்டா?
எப்படி?
எல்லாரும் ஏதாவது சவுண்ட் கேக்குதா?
சவுண்டா? என்ன சவுண்ட் சுபி?
தூரத்துல ஒரு நாய் குலைக்கிற மாதிரி சவுண்ட் கேக்குதா?
நீ சொன்ன அப்புறமா கேக்குற மாதிரி தான் இருக்கு.
அப்படியே கொஞ்ச நேரத்துல காத்துல மல்லிகை ஸ்மெல்லு வரும் பாருங்களா.
ஏன் சுபி? நான் கீழே போட்டா என்ன கொண்டு விடுங்களா யாராவது? டோபி நீ வேற, அவன் சும்மா சொல்லியான், நீ அதெல்லாம் நம்பிட்டு இருக்காத.
இல்லக்கா, இங்க நிறைய பேய் எல்லாம் நைட்டு உலாவும் தெரியுமா? அவங்க வாக்கிங் போற நேரமாக இது. இதுல நம்ம வேற மேல வந்து படுத்திருக்கோம்.
சொல்லாதல, நிறுத்தாமல படுப்போம். இல்ல என்ன கீழேயாவது கொண்டு விடுனா அம்மிட்டே போறேன்.
அம்மிட்ட போறேன்னா போட்டி, ஏதோ நான் ஒண்ணு தூக்கிட்டு வந்த மாதிரி என்கிட்ட சொல்லிட்டு இருக்க. அம்மிட்ட போற கொண்டு விடு. நீ போன போய்கிட்டே இரு, உன்னை யாரும் தடுத்து நிறுத்த மாட்டோம்.
சுபி சும்மா இரு சுபி.
இங்க உண்மையிலே ராத்திரி டகடகடகடகடன்னு சத்தெல்லாம் கேட்கும் தெரியுமா? அப்ப யாரு சின்ன பிள்ளையா இருக்கியாவளோ அவியல தான் வந்து கூப்பிடும். வாரியா, நான் தனியா வாக்கிங் போறேன், துணைக்கு வாரியான்னு கூப்பிடும்.
சுபி சும்மா இரு, என்ன கீழே கொண்டு விடு.
நான் ஒன்னும் கீழே வரல. நான் உன்னை கீழே கொண்டு விடும் போது அது படியில நின்னுச்சுன்னா நான் என்ன பண்ண?
சுபி சும்மா இரு சுபி, நீ சொல்லியதை பார்த்தா எங்களுக்கே பயமா இருக்கு.
ஆமாக்கா, அப்படியே தான் நிக்கும்.
கொஞ்ச நேரம் வாயை மூடிட்டு சும்மா இரு சுபி, அதை எதையும் சொல்லிக்கிட்டு இருக்காத.
அப்புறம் உங்க விருப்பம். படுக்கும்போது எங்க இடையில கேப் இருக்கு, அங்கதான் வந்து படுக்கும். பார்த்து.
நீ என்கிட்டே படு.
சரி, எல்லாரும் மேல படுங்க, நான் கீழே போறேன்.
சுபி சும்மா இரு, அதை என்ன ஏதாவது சொல்லிட்டு நீக்கல போவாத.
எனக்கு பயமா இருக்கப்பா, நான் கீழே போறேன், நீங்களே மாட்டுங்க.
சுபி சும்மா பேசாம படு நீ.
என்னக்கா இவ்வளவு ஏமாத்துறேன்னு பார்த்தா நீங்களும் அதை ஏமாறுறிய?
சுபி கொஞ்ச நேரம் வாயை மூடிட்டு இருல, எதுக்கு பயம் காட்டிட்டு இருக்க?
அண்ணங்கிற மரியாதை இருக்கணும், புரியுதா?
புரியுது.
அண்ணங்கிட்ட இந்த மாதிரி எல்லாம் கோவப்பட மாட்டேன்னு சொல்லு.
கோவப்பட மாட்டேன்.
சரி இருக்கே, ஏதாவது தில்லாலங்கடி வேலை பார்த்தா நினைச்சுக்க, அப்புறம் நைட்டு கூட்டிட்டு வந்து காட்டுவேன் உங்ககிட்ட.
ஒன்னும் பண்ண மாட்டோம்ல, அமைதியா இரு சுபி, அமைதியா படு சுபி.
ஆ சரிக்கா.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்கள் அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். சேனலில் தினமும் வீடியோ போடுறோம். உங்களோட ஆதரவை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க, கொடுப்பீங்கன்னு நம்புகிறோம்.